வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். பட்டுக்கோட்டையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தஞ்சை பாராளுமன்ற வேட்பாளர் முருகானந்தம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இனி விரிவான செய்திகள். தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் தேசிய முற்போக்கு கூட்டணியின் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடுகிறது. அக்கட்சியின் வேட்பாளர் கருப்பு எம். முருகானந்தம் கடந்த தேர்தல்களில் இதே தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளராக மக்களுக்கு மிகவும் அறிமுகமானவர். அவர் மீண்டும் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வாக்குகள் சேகரித்தார். மதியம் 12 மணி அளவில் பட்டுக்கோட்டை பேருந்து நிலைய வளாகத்தில் வேட்பாளர் எம். முருகானந்தம் பொதுமக்களிடத்தில் வாக்கு சேகரித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சியின் ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன், செய்தி தொடர்பாளர் செல்வகுமார்.
வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய பட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, ஒப்பந்தம் கொடுத்தாங்களே, அதிலே பாராளுமன்ற உறுப்பினர் தலையிட்டாரா? மீனவர்கள் பிரச்சனையில தலையிட்டு மீனவர்களை அழைத்து சென்றாரா? எத்தனை முறை சென்றிருக்கின்றார்? நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதாரண ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளராக இருந்து, உங்களுடைய தொண்டனாக இருந்து, இந்த பகுதி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றேன். மேகதாதுவிலே அணை கட்டப் போகின்றார்கள் என்ற உணர்விற்காக எங்களுடைய அரசாங்கம் தான் கர்நாடகத்தில் தேர்தலிலே கடந்த 2014 பாராளுமன்ற தேர்தலிலே உங்கள் மத்தியிலே நின்றேன். 2016 சட்டமன்ற தேர்தலிலே உங்கள் மத்தியிலே நின்றேன். இரண்டு தேர்தல்களிலே உங்கள் முன் தேர்தலிலே போட்டியிட்டு தோற்று போயிருக்கின்றேன். இந்த முறை சூழ்நிலை மாறி இருக்கின்றது, களம் மாறி இருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்தமாக 10 ஆண்டு கால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியை பார்த்து, அவர்களுடைய நாட்டில் கொடுத்திருக்கக்கூடிய வளர்ச்சியை பார்த்து, ஊழலற்ற ஆட்சியை பார்த்து, ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்களை பார்த்து இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒட்டுமொத்தமாக பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வர வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார்கள். அந்த முடிவு தஞ்சையிலும் பிரதிபலிக்கும் என்று நான் நம்புகின்றேன். 400க்கு மேற்பட்ட தொகுதிகளிலே பாரதிய ஜனதா கட்சி வெல்லப் போகிறது. மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வரப்போகின்றார். இது பிரதம மந்திரி யார் என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல். யார் பிரதமராக வர வேண்டும் என்பதை முடிவு செய்வதற்கான தேர்தல். ஸ்டாலின் பிரதமராக வரப்போகின்றாரா, அல்லது ராகுல் காந்தி பிரதமராக வரப்போகின்றாரா, அல்லது சோனியா காந்தி பிரதமராக வரப்போகின்றாரா? அவர்களாலேயே யார் என்பதை இதுவரை கூற முடியவில்லை. பிரதமர் வேட்பாளரே கிடையாது அந்த கூட்டணியிலே. ஆனால்
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.